எல்லா புகழும் இறைவனுக்கே, எல்லா புகழும் முருகனுக்கே. இன்னைக்கு வந்து என்ன சொல்லி என்ன பேசலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான விஷயத்த பேசணுங்கிறதுல தான் நான் குறிக்கோளாக இருக்கிறேன். நிறைய பேர் வந்து உங்களை அக்கம் பக்கத்துலேருந்து இருந்துட்டு நீங்கள் சின்ன விஷயம் பண்ணாலும் சரி, பெரிய விஷயம் பண்ணாலும் சரி, உங்களை வந்து இது வேணாம், இது என்ன ஆக போகுது, இது டிஸ்கரேஜ் பண்ணும், உங்களை யாருக்கும் பிடிக்கல, நீங்கள் பண்ணுறது யாருக்குமே பிடிக்கல, நீங்கள் நான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. கேட்காதீங்க. ஒரு ரூபா காசு இல்லை, உங்கள் மன திருப்திக்காண்டி அதில் பைசாவே வரலனா கூட பரவாயில்ல, ஆனால் அந்த விஷயத்தை விடாதீங்க. அவங்களுக்கு பிடிக்கல இவங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுக்காண்டி நீங்கள் வந்து அதை விடவே விடாதீங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களை பிடிச்சவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணினாலும் பிடிக்கும், உங்களை பிடிக்காதவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணினாலும் பிடிக்காது. உங்களை நிரூபிக்கிறதுக்கு நீங்கள் ஒரு வழிவகைகளை வகுத்துக்கோங்க. அது என்ன மாதிரி விஷயமா கூட இருக்கலாம். இப்படி பாசிட்டிவாக இருந்து நெகட்டிவாக போகாதீங்க, பாசிட்டிவான விஷயங்கள்ல போங்க. போகிற வழி நேராக இருக்கணும். கண்டிப்பாக என்னைக்கு இருந்தாலும், இன்னைக்கு நம்ம ஸ்லோவாக போவோம், ஆனால் என்னைக்கு இருந்தாலும் போய் சேருவோம். அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கங்கிறதுக்காண்டி நீங்கள் மாற்றிக்காதீங்க. நடைமுறைகளில் கொஞ்சம் மாற்றிக்கலாம், இதெல்லாம் பண்ணினா நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்னா அதை பண்ணுங்க. அதுக்காண்டி நீங்கள் இதை பண்ணாதீங்க, அதை செய்யாதீங்க அப்படின்னு சொன்னால் கேட்காதீங்க. அதை பற்றி சொல்லவே சொல்லாதீங்க. என்கிட்ட வந்து சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய வீடியோவை பார்க்க மாட்டேங்கிறாங்க, உங்களுக்கு லைக்ஸ் ரொம்ப கம்மியாக விழுது, எல்லாமே யாருக்குமே பிடிக்கல, நீங்கள் எடுத்தறிஞ்சு பேசுறீங்க. நான் யாரையுமே எடுத்தறிஞ்சு பேசுறதில்ல. எனக்கு வந்து ஒரு அம்மா ராஜபாளையத்துலேருந்து பேசுவாங்க, நல்லினி அம்மன், தங்கமான மனிதர்கள், அவ்வளோ கரெக்டாக பேசுவாங்க. அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் பேசுறதெல்லாம் கேட்டு நாங்கள் சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக இருப்போம், எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் படிக்காதவங்க எனக்கு ஃபோன் போடுறாங்க, நிறைய பேர் மெசேஜ் அனுப்புகிறாங்க, பேசுகிறாங்க, பர்சனலாக எங்கள் கூடலாம் பேசுகிறாங்க. ஏன் தெரியுங்களா சொல்ல வரேன், எல்லாருக்கும் ஒருத்தருக்கு பிடிக்கலங்கிறதுக்காண்டி மாற்றிக்காதீங்க. யாருக்கும் பிடிச்ச மாதிரி நம்ம நடக்க முடியாது. நமக்கு என்ன பிடிக்குதோ அதுதான் நம்ம நடக்கணும். யார் எப்படி இருந்தாலும் சரி, அதை பற்றி நமக்கு பிரச்சனையே இல்லை. நம்மளை வந்து எப்படி மட்டம் தட்டலாம், நம்மளை எப்படி கீழே இறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் நண்டு மாதிரி நம்மளை இறக்குவாங்க. இந்தியன் நண்டு கதை தெரியுங்களா உங்களுக்கு? இந்தியாவிலேருந்து போகிற நண்டுக்கு மட்டும் பாக்ஸுக்கு மட்டும் மூடி போட மாட்டாங்களாம். ஏன்னா ஒரு நண்டு ஏறினா ஒரு நண்டு இழுத்து விட்டுருமா, அதான் இந்தியன் நண்டுன்னு கதை சொல்லுவாங்க, சரிங்களா? அது மாதிரி நம்மளை சுற்றி நிறைய இந்தியன் நண்டுகள் இருக்கு, நம்ம சொந்தத்துல இருக்கு, பரத்தியில இருக்கு. எனக்கு எங்க வீட்டில் சப்போர்ட் பண்றாங்க, என்னுடைய கூட பிறந்தவங்க, என்னுடைய சொந்த பந்தங்கள் அத்தனை பேரும் எனக்கு சப்போர்ட் பண்றாங்க, என்னை ஆதரிக்கிறாங்க, என்னை விரும்புறாங்க. நான் விரும்புறவங்களுக்கு வீடியோ போடுறேன், விரும்பாதவங்க தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அதாவது வந்துங்க, குவாலிட்டியான வீடியோ 18+னா போட்டால் எல்லாம் பார்ப்பாங்க, எல்லாத்தையும் கலட்டி காட்டினா பார்ப்பாங்க. ஆனால் கரெக்டாக போடுறவங்கள பார்க்க மாட்டாங்க. நமக்குன்னு ரெண்டு பேர் இருப்பாங்க, நம்மளை என்கரேஜ் பண்ணுறதுக்கும் ரெண்டு பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. என்ன வேலை செஞ்சாலும் பின்வாங்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதில்.